சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்த பேரன் கைது. நாமக்கலில் பூச்சி மருந்து கலந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு தாத்தா உயிரிழந்த வழக்கில் கல்லூரி மாணவர் பகவதி கைது. பழக்க வழக்கங்களை தட்டி கேட்டதால் சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்ததாக வாக்குமூலம். உணவகத்தில் பார்சல் வாங்கி வந்த சிக்கன் ரைஸை சாப்பிட்ட தாய் நதியா மற்றும் தாத்தா ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் தாத்தா சண்முகநாதன் நேற்று உயிரிழந்தார். இந்த வழக்கோட பின்னணியிலையும் கண்டிப்பாக போதைப் பொருள் தான் ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா கெட்ட பழக்கங்களை தட்டி கேட்டதுனால தான் அவங்க அம்மாவையும் தாத்தாவையும் இவர் பூச்சி மருந்து வச்சு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. தாத்தா உயிரிழந்திருக்காரு. இதை இந்த செயலை பண்ணும்போதும் அவர் போதையில் தான் இருந்திருப்பார். இவர் காலேஜ் படிக்கிறார். அதாவது இப்போது டூ கே கிட் ஜென்ரேஷன் அந்த ரேஞ்சு பசங்க வந்து நிறைய இந்த போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகி பேரண்ட்ஸ் ஏதாச்சும் தட்டி கேட்டாக்கா ஒன்று அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை பேரண்ட்ஸை வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மோசமான சமூகமாக மாறிட்டே வருது. இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தால் சீரழிஞ்சு போகிற தமிழக இளைஞர்களை கூடிய சீக்கிரம் தமிழக அரசு பாதுகாக்கணும்னு நம்புகிறேன். ஏன்னா இதற்கு வந்து அதிவிரைவில் ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். தமிழ்நாட்டில் எப்படி வந்து மது போதையால் பல குடும்பங்கள் கெட்டு போச்சோ, அதை விட நூறு மடங்கு இந்த கஞ்சா போதையால் பல குடும்பங்கள் இந்த மாதிரி சின்னாபன்னமாகுது. பொதுமக்களும் ரொம்ப இடையூறுக்கு ஆளாகிறாங்க. இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், தமிழக அரசு கஞ்சா போன்ற போதைப் பொருளுக்கு எதிராக தீவிர நடவடிக்கை எடுக்குமா அல்லது இதையும் அரசியலாக்கி ஆதாயம் தேடுமா அப்படின்ற உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.